ஐயப்பன் காலில் அங்கவஸ்திரம் இருப்பதற்கான காரணம்: மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்த பின்னர் ஐயப்பன் தனது வளர்ப்பு தந்தையிடம் தான் வந்த அவதார நோக்கம் நிறைவேறியதை தெரிவித்து சபரிமலைக்குச் சென்று தவமிருக்கப் போவதாக கூறினார். தன்னை தரிசிக்க வேண்டுமானால் ஆண்டிற்கு ஒருமுறை அங்கு வருமாறு கூறி சபரிமலைக்குச் சென்ற ஐயப்பன் அங்கு 18 படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார். ஒருமுறை பந்தள மகாராஜா ஐயப்பனை சந்திக்க வந்த பொழுது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழுந்திருக்க முயன்றார். இறைவன் தனக்கு மரியாதை செய்வதற்காக எழுந்திருக்க கூடாது என்று தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி மன்னர் வீசினார். இதன் காரணமாகவே தெய்வ மூர்த்திகள் அனைவருமே நின்று கொண்டோ அமர்ந்து கொண்டோ சயனித்தபடியே இருந்தாலோ ஐயப்ப சுவாமி மட்டும் அமர்ந்தவாறும் இல்லாமல் நின்றபடியும் இல்லாமல் வித்தியாசமாக அங்கவஸ்திரத்துடன் அமர்ந்திருப்பார். ஐயோ அப்பா என அழைக்காமல் ஐயப்பா என அழைத்து பாருங்கள், எண்ணியது கைகூடும்.